natrinai padal. மருதம் புலவி முறுவல் பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை வாயிலாகப்புக்க தலைவன் சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் பரத்தை வாயிலாகப் புக்க தலைவன். தட மருப்பு எருமை ம நெடை குழவு. தூண் தோறும் யாத்த காண்தகு நல் இல். கொடுங் குழை பெய்த செழுஞ் செய் பேதை. சிறு தாழ் செறித்த மெல் விரல் சேப். வாழை ஈர்ந் தடி வல்லிதின் வகை. புகை உண்டு அமர்த்த கண்ணழ்ந்தகை பெறப். பிறை நுதல் பொறித்த சிறு நுண் பல் வியர். அம் துகில் தலையில் துடையினள். நத் உலந்து. அட்டிலோளே அம் மா அரிவை. எமக்கே வருகதில் விருந்தே சிவப்பாள் அன்று. சிறு முள் எயிறு தோன்ற. முறுவல் கொண்ட முகம் காண்கம்மே. வளைந்த கொம்பினையுடைய எருமையின் இளநடையையுடைய கன்றுகளை தூண்கள்தோறும் கட்டியிருக்கின்ற காட்சி மிகுதியால் யாவரும் காணத்தக்க நல்ல மனையின்கண் வளைந்த குண்டலத்தைக் காதிலணிந்த செழுவிய செய்ய பேதைமையையுடைய காதலி சிறிய மோதிரஞ் செறித்த மெல்லிய விரல் சிவக்கும்படியாக வாழையிலையைக் கொய்து வந்து அடிக்காம்பு பருத்திருத்தலின் அதனை வகிர்ந்து பரிகலமமைத்து அடிசிலாக்குதலாலே புகைபடிந்து அமர்த்த கண்களையுடையளாய் அழகுபெறப் பிறை போன்ற நுதலினுண்டாகிய சிறிய நுணுகிய பலவாய வியர்வை நீரை அழகிய முன்றான இன்னுணியாலே துடைத்துக் கொண்டு நம்மீது புலவி மிக்கு அடிசிற்சால இடத்திரா நின்றாள். இப்பொழுது விருந்தினராய் வருபவர் எம்முடன் வருவாராக அங்ஙனம் வரின் இந்த அழகிய மாமை நிறத்தையுடைய அரிவை சினங்கொண்டு ஒரு பொழுதும் கண் சிவப்பதில்லை அன்றியும் குறுமுறுவல் கொண்ட முகத்தினளாய் இருப்பாள். ஆதலின் நமது முயக்கத்துக்கு இன்றியமையாத இவளது சிறிய முட்போன்ற எயிறு சிறிது தோன்றுமாறு நகை கொண்ட முகத்தையாம் காண்பேமாகி ஈரா நிற்போம். Natrinai padal தலைவன் கூற்றாக அமைந்துள்ளது. வளமான வீட்டில் எருமைக் கன்றுகள் கட்டப்பட்டுள்ளன. தலைவியானவள் சமையலறையில் வாயிலை பரப்பி சமையல் செய்கிறாள். அதனால் கண்களில் புகை படிந்து சோர்வாக இருக்கிறாள். வியர்வையைத் துடைத்து தலைவன் மீது கோபம் கொண்டு சமையலறையில் இருக்கிறாள். விருந்தினர்கள் வந்தால் தலைவி கோபம் தணிந்து புன்னகையுடன் உபசரிப்பாள். அவளது சிரித்த முகம் சிறிய பற்களுடன் அழகாக இருக்கும் என்று தலைவன் கூறுகிறான். தலைவியின் அழகு மற்றும் விருந்தோம்பல் சிறப்பை இப்பாடல் மூலம் அறியலாம். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.